ஒரு அம்மா ரெகுலராகவே மாதம் மாதம் ஐயா திருநீர் அனுப்பிச்சி விடுங்க, பிரசாதம் அனுப்பிச்சி விடுங்கன்னு வாங்கிட்டு இருந்தாங்க. கோயிலுக்கு வந்து அது சும்மா தான் கொடுக்குறோம். கொரியரில் அனுப்புகிறங்காட்டி அது courier charge நம்ம அறுபது ரூபா வாங்கி தான் அதை அனுப்ப வேண்டியதாக இருக்குது. ஆனால் அந்த அம்மா ரெகுலராக வாங்கிட்டே இருந்தாங்களா, எனக்கு ஒரு இது, அம்மா நீங்கள் அறுபது ரூபா அறுபது ரூபா கொடுத்து வாங்குறீங்க, அதுக்கு நான் உங்களுக்கு ஒரு அரை கிலோவே அனுப்பிச்சி விட்றேன், நீங்கள் அப்படியே வச்சுக்கோங்க அப்படின்னு நான் சொல்லி அடுத்த நாள் என்ன பண்ணேன் அப்படின்னா, மூணு மாதம் அவங்க தொடர்ச்சியாக வாங்கிட்டாங்க. அரை கிலோவை அனுப்பிச்சி விட்றோன்னு சொல்லிட்டு அரை கிலோ அனுப்பிச்சி விட்டோம். ஆனால் நாம் பாக்கெட்டில் சின்னதாக கொடுக்குறோம் இல்லையா, இதை கேளக்கியர் சித்தருக்கு அபிஷேகம் பண்ணி அபிஷேகம் பண்ணதை எடுத்து வச்சு இதை தான் மக்கள் எல்லாருக்கும் கொடுப்போம். இந்த அரை கிலோ பாக்கெட்டை அனுப்பிச்ச உடனேயும் அந்த அம்மா கிட்ட இருந்து ரிப்ளை, ஐயா எனக்கு இது வேண்டாம், இது வேலையே செய்ய மாட்டேங்குது, நான் இந்த கடந்த மூணு மாதங்கள்லாம் எனக்கு வேலையில் இருக்கிற என்னைக்கெல்லாம் பிரச்சனை, இன்னைக்கெல்லாம் பயங்கர பிரச்சனை ஆஃபீஸில் வெடிக்க போகுது அப்படின்னு தெரிஞ்சிச்சுன்னா அன்னைக்கு இதை இட்டுட்டு நான் போவேன், எனக்கு எல்லா பிரச்சனைகளையும் அங்கே சுமூகமாக முடிச்சிடும். அது எப்படின்னு தெரியல, இன்னைக்கு கண்ணா பின்னான்னு பொழக்க போகிறாங்க அப்படிங்கிற அளவுக்கு பிரச்சனையாக இருக்கும். நானே தயாராகிட்டு தான் போவேன் அதுக்கு. ஆனால் அங்கே அப்படி ஒரு சம்பவமே நடக்கலை, இதெல்லாம் எப்படின்னே தெரியல, உங்ககிட்ட நான் இன்னைக்கு தான் சொல்கிறேன், ஆனால் மூணு மாசமா நான் நல்லா இருக்கேன் அப்படின்னாங்க. இதனால நான் ரெகுலராக வாங்கிட்டு போகிறேன்.